நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. திருப்பூர் நகரத்தார் மகளிர் மன்றம் வெள்ளி விழா நிகழ்வுகள் வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் Karpaga Vinayagar party hall Paradise shopping சென்டரில் நடைபெறவுள்ளது. துவக்க விழாவிற்கு முன்னிலை வகிப்போர் திருமதி பிரேமா தியாகராஜன் முன்னாள் தலைவி, திருமதி லலிதா கண்ணன் முன்னாள் பொருளாளர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குடும்ப நல மருத்துவம், மகளிர் நலம் என்ற தலைப்பில் உரையாற்ற இருப்பவர் டாக்டர் திருமதி ரம்யா ராமநாதன் குளிபிறை. கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருப்பவர் நகரத்தார் திருமகள் ஆசிரியர் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு நாகராஜன். வெள்ளி விழா மாலை நிகழ்ச்சிகளுக்கு முன்னிலை வகிப்போர் திருமதி உமா சிதம்பரம் முன்னாள் செயலாளர், திருமதி உமா மகேஸ்வரி சங்கரலிங்கம் முன்னாள் செயலாளர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுற்றமும் நட்பும் என்ற தலைப்பில் உரையாற்ற இருப்பவர் திருமதி மலர்விழி பழனியப்பன் கொப்பனாப்பட்டி. வாழ்த்துரை வழங்க இருப்பவர்கள் தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நாகம்மை பழனியப்பன், புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி லதா அருணாச்சலம், சேலம் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி வள்ளிநாயகி ராமகிருஷ்ணன், திருச்சி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி சுலோச்சனா கிருஷ்ணன், மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி விஜயலட்சுமி மீனாட்சி சுந்தரம், திருப்பூர் நகரத்தார் சங்கம் அறக்கட்டளை நிர்வாகக் குழு தலைவர் திரு பத்மநாபன் செட்டியார், திருப்பூர் நகரத்தார் இளைஞர் சங்கத்தின் தலைவர் திரு ராமசாமி சிதம்பரம் செட்டியார், திருப்பூர் நகரத்தார் சங்கத்தின் உறுப்பினர்கள், நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்ற திருப்பூர் நகரத்தார் சங்கம் அறக்கட்டளை, திருப்பூர் நகரத்தார் இளைஞர் சங்கம், திருப்பூர் நகரத்தார் மகளிர் மன்றம். தலைவி திருமதி கல்பனா சிவராமன் திருப்பூர், செயலாளர் திருமதி உமையாள் ராமநாதன் திருப்பூர், பொருளாளர் திருமதி அழகுமீனா சண்முகம் திருப்பூர். நகரத்தார் உறவுகள் அத்தனை பேரும் வாருங்கள். திருப்பூர் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் வெள்ளி விழா நிகழ்வுகளில் சந்திக்கலாம்.